வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் அந்த தலைப்பில் சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல், கோயில்களின் சிறப்புகள் இதை சொல்லும் பதிவாக இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரே பெருமாள் கோயில். அதில் பெருமாளை மூன்று வித கோலங்களில், அதாவது நின்ற கோலம், அனந்த சயன கோலம், அமர்ந்த கோலம்னு சொல்லி மூன்று விதத்திலையும் பெருமாளை தரிசிக்கும் பாக்கியம் நம்மளுக்கு ஒரு கோயிலுக்கு போனால் கிடைக்கும். ஒரே கோயிலில் மூன்று விதமாக, அதாவது இது திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற கரியமாணிக்கம் பெருமாள் கோயில் இன்னும் இருக்கிற ஆலயத்தில் இந்த மாதிரி திருமாலை நாம் ஒரே கோயிலில் மூன்று நிலைகளில் தரிசிக்கலாம். இந்த மாதிரி வேறு எங்கும் அமைப்பு கிடையாது. அதாவது அமர்ந்த கோலம், நின்ற கோலம், சயனித்த கோலத்தில் பெருமாளை தரிசிக்கும் ஒரே கோயில் கரியமாணிக்கம் பெருமாள் திருக்கோயிலுங்கிறது புதிய தகவல் எனக்கு, உங்களுக்கும் அப்படியே அமையும் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.